விட்டா அப்படியே கரைஞ்சி போயிருக்கு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் அம்பர்லங்காய் உணர்ந்தாங்களே.
ஓ
இன்றைக்கு வந்து நாங்கள் அம்பர்லங்காய் உணர்ந்தாங்களே.
ம் அம்பர்லாங்காயில் நல்ல ஒரு டெவல் தான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் அம்பர்லங்காயை வச்சு?
அன்றைக்கு வந்து ஊறுகாய் செய்து காட்டியிருந்தாங்க.
ம்
கறி வைக்கலாம், சம்பல் செய்யலாம், சட்னி செய்யலாம். அப்படி அம்பர்லங்காயிலேயே நிறைய வகையான சாப்பாடு செய்யலாம். அதோட வந்து அம்பர்லங்காய் வந்து இந்த இப்போ சுவருக்கெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடலாம்.
சும்மா சாப்பிட்டு கொள்ளலாம். நான் வந்து கூடுதலாக முத்தையங்கட்டில் நிற்க சும்மா ஒன்று ஒன்று பிடுங்கி சாப்பிடுவேன்.
ம்
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு கொள்வது. ஆ ம் அந்த சாதுவான ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும்.
மாங்காய் மாதிரி இருக்கும், புளி இருக்காது, நல்லா இருக்கும் சாப்பிட. சுகருக்கு நல்லா.
ஒரு சாதுவான புளிப்புத்தன்மை, ஒரு அந்த ஒரு கயத்தன்மை எல்லாம் இருக்க நல்லா இருக்கும்.
ம்
அது நாங்கள் அதில் வந்து நல்ல ஒரு டெவல் செய்ய போகிறோம். இதை வந்து இந்த சகோதர மொழிக்காரர் வந்து நல்ல விதம் விதமாக சமைச்சு கொள்ளுவினம்.
ம்
அது இந்த சமைச்ச பிறகு என்ன சமைச்சிருக்கணுமெண்டே தெரியாது, அவ்வளோ ஒரு சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும்.
சுவையாக இருக்கும்.
நாங்கள் இன்றைக்கு டெவல் செய்து காட்ட போகிறோம். அதுவும் வந்து நல்ல சூப்பராக இருக்கும். வெள்ளமா புட்டோடு தான் நான் சாப்பிட போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அது. அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் நாங்களே. என்ன அதோட அம்பர்லங்காய் மட்டும் கொண்டு இல்லை, அங்கே இருக்குது வாழைக்காய், கொடி தேசி, நிறைய சாமான் கொண்டு வந்தது, என்ன முருங்கங்காய் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஓ ஓ
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டெவலுக்குரிய அம்பர்லங்காய் எல்லாம் எடுத்துருக்கிறோம். இது வந்து நல்லா முத்தலாக இருக்க வேணும். பிஞ்சு இருந்தால் வந்து என்ன செய்ய மாட்டோம், நல்லா கரைஞ்சி போயிடும் பிஞ்சு.
ம்
இப்போ முத்தல் அம்பர்லங்காய் எடுத்துருக்கிறோம். அது வந்து சில நேரங்களில் அந்த சாம்பல் பூத்த மாதிரி இருக்கும் முத்தல் வந்து பாருங்க. இந்த அம்பர்லங்காயிலையும் பெரிய காய் இருக்குது, பெரிய மாங்காய் மாதிரி வார அளவும் இருக்குது.
ம்
இது எங்கட விட்டு இருக்கிற இனம் வந்து கொஞ்சம் சின்ன காய் தான். இதில் வந்து நல்லா முத்திட்டு பாருங்க, சாதுவான ஒரு மஞ்சள் நிறம் அடிக்கும்.
ஆனால் அடிக்கடி காய்க்கும் இது.
ஓ அப்படி கொத்து கொத்தாக காய்க்கும், ஏராளமான காய் காய்ச்சி கிடக்குது, மெனமாக காய்ச்சிருக்குது. இதை முதல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சின்ன அந்த ஒரு பால் தன்மையை ஒன்று வேறு இதில் நாங்கள் மட்டும் முறுக்கிக்க வந்து இதை பாருங்க, இந்த வந்துருக்குது இல்லை, இதை வந்து நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
ம் ம் மாங்காய் பால் மாதிரி தான். இந்த நீங்கள் இப்போ சும்மா கடிச்சு சாப்பிடுக்க இந்த பாலை வந்து சாப்பிடக்கூடாது, தொண்டையெல்லாம் அரிக்கும்.
ம் ஓ
ஏன்னா எனக்கு முந்தின நாள் நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அரிக்கும். வேறு கடை நடந்து போய்க்க அப்படியும் சாப்பிட்டார் கழுவாமலுக்கு.
ம் அதை தொண்டையெல்லாம் அரிக்கும் அது.
இப்போ வந்து நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ நல்ல வடிவாக கழுவி எடுப்போம் நாங்கள். ஒவ்வொரு காயாக வந்து இந்த இந்த மூணு பகுதி இருக்குது தானே, அதை வந்து வடிவாக கழுவினாச்சு.
ம்
இப்போ இது பிடுங்கி கிணநாளுன்னு சொல்லி சொன்னால் அது பாலெல்லாம் அப்படியே காஞ்சிடும். இது நாங்கள் உடனே பிடுங்கின காய் தானே, இந்த பால் தன்மை அந்த வலுவழுத்து கொண்டு இருக்கப்படத்தை பாருங்க, கழுவி வைக்க தான் அது தெரியும்.
ம்
இப்போ நாங்கள் கழுவி எடுத்த அம்பர்லாங்காய் இந்த மூணு பகுதி இருக்குது தானே, இதை வந்து நாங்கள் மெல்லிசாக வந்து வெட்டி எடுப்போம்.
ம்
இது வேண்டாம் எங்களுக்கு, இது வேண்டாம். இப்போ வெட்டி போட்டு போடுவோம் இதை. ஆனால் இது நல்ல முத்தல் காய்,
ம்
கொஞ்சம் அந்த நிறமாக வந்துட்டுது இல்லை சார், அது ஒரு மஞ்சள் நிறம் அடித்து கொண்டு வந்துட்டு.
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இந்த அம்பர்லங்காயை அவிச்சு போட்டு தான் டெவல் செய்ய போகிறோம். அவிகிறதுக்கு அளவாக தண்ணி விடுவோம். இவ்வளோ தண்ணியும் காணும். இது வந்து வேகமாக அவிஞ்சிடும். எங்களுக்கு பார்க்க இந்த காய் வந்து மேல் பக்கமாக பார்க்க கொஞ்சம் கடினமான காய் மாதிரி இருக்குல்ல, ஆனால் வேகமாக வந்து அவிஞ்சிடும்.
ம்
எங்களுக்கு அடுப்பெரிய தொடங்கிடுது. இப்படியே வைப்போம், நாங்கள் மூடி விடுவோம் அம்பர்லங்காய் அவியட்டுக்கு. இப்போ வந்து அம்பர்லங்காய் அங்கே அவிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த அம்பர்லங்காய் டெவல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கறி மிளகாய் அளவில் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழமாக எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கறி மிளகாயும் போடுறபடியாக ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ காணும் பெரிய வெங்காயம் தோல் எல்லாம் வடிவாக நாங்கள் உரிச்சு எடுத்து போட்டு கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். கணக்க பொருள் தேவையில்லை இதுக்கு.
ம்
இதோட வந்து உப்பும் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சமாக தனி மிளகாய் இல்லை விரும்பினா கட்டுத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு வந்து சோஸும் வேணும்.
சோஸ் வேணும்.
மற்றது வந்து உள்ளியும் இஞ்சியும் கொஞ்சம் இடித்து போட வேணும். அதே சமயம் இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஏலக்காயும் கொஞ்சம் கருவேப்பிட்டையும் வந்து இடித்து போட்டு போட்டு பாருங்கள், நல்ல ஒரு சுவையாக இருக்குது இதுக்கு. அதுக்கு நாங்கள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ முதல் இதை வந்து வெட்டி எடுப்போம். என்ன இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுத்து போட்டு வெட்டி எடுப்போம். இப்போ வெங்காயம் எல்லாம் வந்து பெரிய துண்டுகளாகவே நாங்கள் வெட்டி எடுப்போம். அதோட இந்த டெவலாக இருந்தாலும் சரி கறி என்றாலும் வெள்ளையரிசி சோறு இருக்குல்ல, அம்பர்லங்கா கறியோ டெவலோ என்னென்றாலும் வெள்ளையரிசி சோறோடு சாப்பிட இன்னும் சுவையாக இருக்குது.
ம்
சிரட்டை வச்சது சத்தம் போடுது என்ன?
சிரட்டா சீருதுன்னு சொல்லுவீனம்.
ம் ஆனால் சிரட்டை வச்சா சீரம், அது சீரைக்க சொல்லினோம் ஆக்கள் வேற போய் நம்ம வீட்டை அப்படின்னு எல்லாம் அம்மா மாமார் சொல்லி கொள்ளுவினோம்.
பாம்பு சீருனா என்ன சொல்லுவீனம்?
ஐயோ அப்படியே தக்காளி பழத்தையும் துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஆனால் இது வேகமாக அவிஞ்சிருந்தானே சத்தம் கேட்குது நல்லா கொதிச்சு.
ம்
அம்மா அப்படி அவிஞ்சிட்டு பாருங்க, வெடிச்சு போச்சு.
அவங்க படிச்சு எப்படி படிச்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்களோ?
தோலெல்லாம் அப்படியே கலண்டு வந்து இதை நாங்கள் இறக்குவோம்.
ம் ஆனால் ஆற கொஞ்சம் நேரம் செல்லும்.
ம் கொஞ்சம் அரை நேரம் செல்லு விட்டா அப்படியே கரைஞ்சி போயிருக்கு.
ம்
என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பெரும் பொருடாக்கு என்ன
காயை பார்க்கத்தான் அந்த இது மாதிரி, ஆனால் சரியான சொப்தான காய்
இது மாதிரி. ஓ சாஃப்டான காய்.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ?
ம் இப்படியே நாங்கள் சட்டியை முறைக்கி விடுவோம்.
இப்போ வந்து நாங்கள் தோலை உரிச்செடுப்போம். கொஞ்சம் சுடுவது தான், ரெண்டாலும் வந்து அப்படி இஞ்சி சும்மா நோமலாக கலாண்டு கொண்டு வருது தோல்.
ஆனால் பார்த்தீங்களா எப்படி உரியுது? கரண்டியில் வச்சு உரிச்சு எடுக்கலாம்.
ம் எப்படி இருக்குன்னு வேறு.
ம்
ஆனால் அந்த தோலில் வந்து கொஞ்சம் தசையும் இல்லை, அப்படி இஞ்சி வெறும் தோலாக தான் பெறும். இதுக்காக தான் அவிச்செடுத்து நாங்கள். இப்போ தோலை சீவேக்க வந்து என்ன செய்ய மாட்டா, கொஞ்சம் இந்த அந்த உள் தசையெல்லாம் போகும் இல்லை.
ம்
இப்படி வந்து அவிச்செடுத்தா வந்து இந்த தசை ஒன்றும் இல்லாமலுக்கு நல்ல நீட்டாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சுடுவது சுடுவது தான். ஆனால் தோல் வந்து உரிச்செடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுப்பெனிய மாதிரி இதில் உங்களுக்கு உரிச்செடுத்துட்டா டெவலப் செய்திடலாமில்ல.
ஓ பசிக்குது.
அது வந்து நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைனே மகளை வந்து அங்கே அறநறைக்கு கூட்டிக்கொண்டு போக வேணும்,
ம்
அந்த அலுவலும் பார்க்க வேணும். இதை செய்துட்டு
அதால் நேரத்துக்கு இன்றைக்கு சமையல் நடக்குது.
ம்
நேரத்துக்கு என்ன நேரம் சரி.
சரியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டேன் நாங்கள். ஆனால் ஆவி பறக்குது என்ன.
ம்
இப்போ வந்து டெவல் செய்ய தொடங்க போகிறோம். சாதுவாக கொஞ்சம் காலமை வெயில் தானே படம் எடுக்கும்.
வெயில் அடிக்குதுன்னு நான் சொன்னேன் சுஜிக்கு அடுப்பை தூக்கி இணக்க வைக்கட்டோண்டு. சுஜி சொல்லுது காலமாக வெயில் ஏதோ விட்டமின் ஈயாம், அப்போ பிரச்சனை இல்லையாம் படட்டுமாமண்டு.
விட்டமின் பி இல்லை, காலமை வெயில் படுறது நல்ல மண்டு சொல்கிறேன். ஒரு ஒன்பது மணிக்கு இடையில.
ம் ஓ நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் மற்றது வெயில் எங்களுக்கு என்ன புதுசாக இல்லை தானே. இந்த வெயிலாக எல்லாம் நடந்து திரியிறாங்களும் வந்து இப்போ வந்து சா தாஜி சூடாகட்டுக்குமே என்ன.
ஓ
ம் சட்டி வந்து சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் அந்த வெங்காயம் கறி மிளகாய் எல்லாம் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். கணக்கப்படணும் முடியல இதுக்கு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பழம் அதோட கறி மிளகாய் ஒரு பச்சை மிளகாயும் போட போகிறோம். இப்போ தக்காளி பழம் வெங்காயம் கறி மிளகாய் எல்லாம் வந்து கணக்க வதங்க வேணுமெண்டு இல்லை, ஒரு அரைவாசி அளவில் வதங்கினா காணும். அதனால தக்காளி பழத்தையும் சேர்த்தே போடுறோம். நல்லா கொதிக்குது, நல்லாவே கொதிச்சுட்டு என்ன சூரிய வெளிச்சமும் படுறபடியாக நல்லா கொதிச்சுட்டு போடாது.
அப்போ
இப்படியே கொஞ்சம் பதம் கட்டி இதுக்கு வந்து பெருஞ்சீரகம் கடுகு போட வேண்டும் இல்லை, கொஞ்சம் பதம் கட்டுக்கும் இப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அரைவாசி அளவில் இந்த வெங்காயம் கறி மிளகாய் எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அந்த டெவலுக்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அம்பர்லங்காய்க்கு நாங்கள் உப்பு போடாதபடியாக இப்போவே சேர்த்து போட்டுக்கொள்வோம். அதை கலந்து விடுவோம் அப்படியே. அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பமில்ல ரொம்ப இதில் வந்து கொஞ்சம் கூட போட்டால் நல்ல வாசமாகவும் இருக்கும். ரம்பையை வந்து பிச்சு போட்டால் தான் நல்ல வாசம்.
ம் வட்டி போடக்கூடாது.
ம் அதோட கருவேப்பமில்லை, அதுக்காக கருவேப்பமில்லை உருவி போட்டால் தான் வாசம் இல்லை, உருவி வச்சு போட்டாலும் வாசமாக தான் இருக்கும். அதையும் அப்படியே கலந்து விடுவோம்.
இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து கட்டர் தூளும் சேர்த்து கொள்ளலாம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. காணும் என்ன,
ம்
அதை இப்படியே கலந்து விடுவோம். இனி வந்து அடுப்பு எரிக்கக்கூடாது. அடுப்பு எரிஞ்சால் இப்போ நீங்கள் இருமி கொண்டு தும்மி கொண்டு தான் இருப்பீங்க.
அதுதான் அவ்வளோ காரம் வருது.
ம் அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளி இஞ்சி அதே மாதிரி கருவாப்பட்டையும் கொஞ்சமாக ஏலக்காயும் இடித்து வச்சுருக்கிறோம். அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அப்படியே கலந்து விடுவோம். இது வந்து செய்கிறது வந்து சரியான சுகம்.
ம்
அதோட கன நேரமும் செல்லாது. என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற அம்பர்லங்காயை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சமாக அப்படியே சோஸ் சேர்த்துக்கொள்ளுவோம். காணும். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
பிரட்ட பிரட்ட பார்க்க ஆசையாக கிடக்கு.
ஆசையாக இருக்கு என்ன. இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவில் இப்போ தணல்லையே இருக்கட்டுக்கு மூடி விடுவோம் நாங்கள். அப்போ தான் இந்த நாங்கள் இடித்த அந்த பவுடர்கள் அதெல்லாம் வந்து அந்த அம்பர்லங்காயிலையும் வந்து சேரும்.
ம்
நான் அவிச்ச அம்பர்லங்காயின்றபடியே எங்களுக்கு வேகமாகவே அப்படியே நல்லா சேர்ந்துடும். இப்போ நீங்கள் அவிக்காமலுக்கு இதை போட்டு இப்போ பிரட்டி இருந்தால் இப்போ கொஞ்சம் இந்த பருவத்தில் வந்து கொஞ்சம் உள்ளுக்கு வந்து அவியாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த கடிபடுற தன்மை இருக்கும்.
ம்
அவிச்சு போட்டு பிரட்டைக்கு வந்து நல்ல கணக்கான பருவமாக இருக்கும். ஒவ்வொரு இறைச்சி துண்டு மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிட்டுது உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
அந்த மாதிரி வந்துடுது. இப்போ நாங்கள் இறக்குவோமே என்ன, இறக்கி போட்டு சாப்பிடுவோம்.
ஓ வெள்ளை புட்டுக்கு அப்படி தான் இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
இப்படியே சாப்பாடு ஆரம்பம். இது வந்து என்னென்னா கணக்காக விடக்கூடாது, புட்டில் பிரட்டி பிரட்டி சாப்பிடுவோம்.
சாப்பிட வரணும்.
ம் காணும்.
ரைட்.
என்ன பிரச்சனைண்டா இன்னும் சூடு ஆறையில்லை.
ம் அதான்.
இது முட்டை மாதிரி இல்லோ, உள்ளுக்கு சூடு நிற்குது,
ஆனால் சுவை வந்து உண்மையிலுமே இந்த மிரக்கறின்ற சுவை இல்லை, எல்லாமே இந்த ஒரு மச்சத்துன்ற சுவையாக தான் இருக்கு. ஏன்னா
அந்த மாதிரி இருக்குது.
ம்
அந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு கொஞ்சம் பையங்கோ.
<laughs> இருக்குது. எண்ணி தான் போட்டு நான் நம்புறலாங்க எத்தனை பேர்.
பத்து
ஆனால் இந்த அம்பர்லாங்க ஒரு டெவலே காணும் இந்த புட்டோட சாப்பிட்றது.
ஓ
ம்
தாராளமாக காணும்.
அதுதான் குழம்பு வச்சு கொள்ளலாம். இதுல எல்லாம் குழம்பும் வச்சு சாப்பிடலாம்.
இப்போ கதைக்க நேரம் இல்லை,
ம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றேன் நாள் இன்றைக்கு.
அந்த மாதிரி இருக்கு உண்மையாக வெள்ளை புட்டுக்கு.
சொன்ன மாதிரி சுடுது.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருத்தம் வெள்ளை புட்டுக்கும் இந்த அம்புருலங்காய் டவலுக்கும்.
ம் அம்பர்லாங்க டெவலுக்குமோ.
என்ன புட்டும் மாம்பழம் பண்ண மாதிரி
ஓ ம்
அந்த மாதிரி இருக்குது. நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க.
ம்
ஆனால் இது வந்து இப்போ நாங்களும் இங்கே அம்புருலங்கான்னு சொல்கிறோம், சில இடத்துல என்ன பேர் சொல்கிறீங்களோ தெரியாது, அதையும் பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் இதுவும் ஒரு மாங்காயின் இனம் தான்.
ம்
ம் உண்மையிலேயே இன்றைய காலமே நல்ல ஒரு அருமையான சாப்பாடு.
ம் முடிச்சு கொள்வோமா?
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன அணில் எல்லாம் ஓடுது.
அணில் சத்தம் கேட்குது, அதோட மீனும் சத்தம் கேக்குது.
ம் ம் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.